அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தனுசு ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அதில் நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுட்டு உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலில் இது போல் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் அடுத்தடுத்து என்னென்ன பலன்கள் வரும் அப்படின்னு நிறைய வீடியோக்கள் போடப்பட்டிருக்கு, பார்த்து மகிழுங்க. சரி, நாம் இப்போது இனி வரக்கூடிய நாட்களில் தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். அதில் குறிப்பிட்டு என்ன சொல்லப்படுது அப்படின்னா, உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவைப்படக்கூடிய வாரமாக இந்த வாரம் தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கும். தேவையான அளவுக்கு பண வரவு இருந்தாலும் கூட சேமிக்க முடியாதபடி செலவுகளும் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். மற்றவர்கள் உங்களை பற்றி விமர்சித்தாலும் கூட அவதூறாக பேசினாலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். தந்தையுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் மறைந்து சுமூகமான உறவு ஏற்படும். அவர் மூலமாக பண வரவுக்கும் வாய்ப்பு அதிகம். அலுவலகத்தில் சக பணியாளர்களை அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. பொருளாதார நிலையில இதுவரைக்கும் நீங்க இருந்த பிற்போக்கான நிலை மாறி பணவரவு அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு இருக்க போகுதுங்க. உறவினர் நண்பர்களுடன் அனுசரித்து செல்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. கொடுத்த கடன் திரும்ப வரும். கோர்ட் வழக்குகளில் நல்ல திருப்பு முனை உண்டாகும். குடும்ப சூழ்நிலை உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். உறவினர்கள் வருகையால வீடு உற்சாகமாக காணப்படும். அலுவலகத்தில் பணி செய்கிறவங்களுக்கு பணி சுமை அதிகரித்தாலும் கூட சலுகைகளும் கிடைக்கிறதால உற்சாகமாக நீங்க இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்க தனுசு ராசிக்காரர்கள் என்றால் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிட்டு தனுசு என்று பதிவிட்டுருங்க. புதிய வேலைக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளை அனுசரித்து போகிறது ரொம்பவே நல்லது. பற்று வரவு சுமாரானதாகத்தான் உங்களுக்கு இருக்கும். மேலும் வேலையாட்களால் சிறு சிறு சங்கடங்கள் உண்டாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. குறிப்பிட்டு குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சியான வாரமாக இந்த வாரம் இருக்க போகுது. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் பணி சுமை கூடுதலாக இருக்கலாம். சக பணியாளர்களை அனுசரித்து போகிறது ரொம்பவே நல்லதுங்க. குறிப்பிட்டு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான வழிபாடு செய்யலாங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு மிக மிக நன்மையாக இருக்கும். முருகப்பெருமானுடைய வழிபாட்டை நீங்கள் தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்து அவருடைய நாமத்தை சொல்லி அவருக்கான மந்திரங்களை பாராயணம் செய்து வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில மிக பெரும் நன்மைகள் நடக்கலாம். மேலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு என்னெல்லாம் பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே இந்த ராசிக்காரர்களுக்கு தற்போது வரக்கூடிய காலகட்டம் மிகவும் நன்மையான பலன்கள் பலன்கள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய் நன்மைகளை வாரி வழங்குவார்.
மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வழிபட்டீங்க அப்படின்னா இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலகும். மேலும் உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் நல்ல ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பிட்டு புதிய இடம், சொத்து இவையெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கும். அதனால இந்த வாரம் உங்களுக்கு மிகவும் நன்மையாகவே. அதோடு உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரை நீங்கள் தினமும் காலையில் இருபத்தி ஏழு முறை சொல்லி வழிபாடு செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இனி அனைத்துமே நன்மையாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் தனுசு ராசிக்காரர்கள் அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் தனுசு என்று பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். சரி, மேலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் என்னெல்லாம் பலன்கள் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரத்தில் வெற்றி கிடைக்கக்கூடிய நாட்களாகத்தான் அமையும். சகோதரர்களுக்கு பண உதவி நீங்கள் செய்வீங்க. பாராட்டுகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் எந்த வருத்தமும் வேண்டாம். இல்லாதவங்களுக்கு நீங்கள் உதவி செஞ்சு பொதுமக்கள் கிட்ட நல்ல ஒரு பாராட்டை பெறுவீங்க. வீட்டிற்கு தேவையான சாமான்களை வாங்கி போடுவீங்க. சுக்கிரன் உங்களுக்கு ஏழு மற்றும் எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. கணவன் மனைவிக்கு இடையில இருந்த கசப்பு விலகி இனிமை பொங்கும். சனி மூன்றாம் இடத்துல இருக்காரு. எந்த காரணம் கொண்டும் தடித்த வார்த்தைகளை நீங்க உபயோகப்படுத்தக்கூடாது. கேது பத்தாம் வீட்டில் இருக்காரு. அதனால உங்களுக்கு பெரிதா எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. எட்டு, ஒன்பது, பத்து இது போன்ற நாட்களில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்கிறதால இந்த நேரங்களில் நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. நண்பர்களால் சில சிக்கல்களை நீங்கள் சந்திக்க வேண்டியது இருக்கலாம். கட்டாயம் இது உருவாகலாம். ஆனால் அதற்காக நீங்கள் பயந்துக்க வேண்டாம். உங்களுக்கு சீக்கிரத்திலேயே அனைத்தும் சரியாகும். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சியும் பொருளாதார முன்னேற்றத்திற்கும் அவ்வளவு அனுசரணையாக உங்களுக்கு இருக்காது.
வீடு மனை வாங்குறதுல பற்றிய சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரிச்சுட்டே இருக்கும். நல்லது தான். நீங்கள் ஒரு விஷயத்தை நோக்கி யோசிச்சுட்டே இருக்கீங்க, அதை பற்றியே உங்களுடைய கனவுகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு நன்மையாகவே நடக்கும். தட்சிணாமூர்த்தியை உங்களுக்கு வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போதைக்கு நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்வதே மிக பெரும் நன்மையை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக மகிழ்ச்சியான நிலை உங்களுக்கு தொடரும். குடும்பத்தில் குதூகலத்துக்கு பஞ்சம் இருக்காது. அதாவது இந்த வாரத்தில் இது போன்ற நன்மையான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் உங்களுக்கு உற்சாகமான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். கடமையில் கண்ணும் கருத்துமாக இருந்து தடைகளை தாண்டி முன்னேறுவீங்க. உங்களுக்கு கவனம் காட்டக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் அப்படின்னு பார்க்கும்போது தீவிர முயற்சிக்கு பிறகு காரியங்களில் வெற்றி உண்டாகும். திட்டமிட்டபடி பண வரவு உண்டாகும். அதே போல் உங்களுக்கு செயல்களில் முன்னேற்றமான பலன்கள் கிடைக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள்கிட்ட நல்ல மதிப்பு கிடைக்கும். மேலும் இந்த ராசிக்காரர்கள் ஞாயிறு முதல் செவ்வாய் வரை காலை எட்டு இருபத்தி ஒன்பது மணி வரை உங்களுக்கு கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
இதோடு நீங்கள் நல்ல ஒரு நட்பை மேற்கொள்ளணும். நீங்கள் யாராவது ஒருத்தர்கிட்ட நட்பு அப்படின்னு நினச்சி குடும்ப விஷயத்தையெல்லாம் பகிர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்தை கொண்டு வரலாம். அதனால் நீங்கள் நல்ல நபர்கள்கிட்ட, நம்பிக்கையான நபர்கள்கிட்ட பழகணும். குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் காணப்படும். பொருளாதார வசதிக்கு குறைவு இருக்காது. அதே போல் புதிய முயற்சி நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் எதுலேயுமே ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. உடல் நலம் உங்களுக்கு சீராக இருக்கணும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடியதாக இருக்கலாம். ஒருவரை ஒருவரை நீங்கள் அனுசரித்து போகிறது நல்லது. கருத்து வேறுபாடு நிரந்தரமானது கிடையாது, அது வரும் போகும். அதனால் நீங்கள் அதை பற்றி நீங்கள் பெரிதாக எதையும் நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். பிள்ளைகள் பிடிவாதம் பிடித்தாலும் கூட அவர்களை கண்டிக்காமல் அனுசரித்து போகிறது தான் உங்களுக்கு நல்லது. புதிய வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறவங்களுக்கு நல்ல பதில் கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு அலுவலக சூழ்நிலை ரொம்ப மகிழ்ச்சிக்கு தரக்கூடியதாக இருக்கும். மேலும் சலுகைகள் அதிகமாக கிடைக்கக்கூடியதாக இருக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்காது. போட்டிகளை சமாளிக்க கடுமையாக நீங்கள் பா பாடுபட வேண்டியதாக இருக்கும். புதிய முயற்சிகள் எதுவும் இப்போதைக்கு நீங்கள் செய்ய வேண்டாம். எடுத்தம் கவிழ்த்தன்னு எந்த ஒரு புதிய முயற்சியிலும் நீங்கள் ஈடுபடாமல் இருக்கிறதே நல்லது. குடும்பத்தை குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையலாம். அதே போல் இது அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு பதவி உயர்வு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்கள் அப்படின்னு பார்த்தா இரண்டு ஐந்து. வழிபட வேண்டிய தெய்வம் என்று பார்த்தா சிவபெருமான். நீங்கள் தினமும் சிவபெருமானுடைய நாமத்தை காலையிலிருந்து நீங்கள் சொல்லி வழிபாடு செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலனையும் மாற்றத்தையும் வாழ்க்கையில் கொடுக்கறதா இருக்கும். அதனால் நீங்கள் கடவுளுடைய வழிபாடுகளை மேற்கொள்ளும் போது இப்படி சிவபெருமானுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வழிபட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்லது நடக்கும். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் உங்களுக்கு பிடித்த தெய்வம் என்ன அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. உங்களுக்கு இந்த வருடம் தொடங்கியதில் இருந்து எப்படிப்பட்ட பலன்கள் இருக்குது, என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நன்மையாக நடந்திருக்கு, அல்லது உங்களுடைய வாழ்க்கையில் எந்தெந்த விஷயங்கள் மாறுபட்டு நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. இதே போல் இந்த நாட்களில் அனைவரையும் நீங்கள் அனுசரித்து போகிறது நல்லது. உங்களுக்கு திறமை அதிகரிக்கும், எடுத்த காரியம் கைகூடி வரும். அதனால் கவலைப்படாமல் இருங்க. அது மட்டும் இல்லாமல் விரோதிகளும் நண்பர்கள் ஆவாங்க. மறைமுக எதிர்ப்புகள் விலகும். பண வரத்து திருப்தியை கொடுக்கும். கடன் வி விவகாரத்தில் இருந்து வந்த தேக்க நிலைகள் கூட மாறும். வழக்குகளில் இருந்து வந்த தொய்வு நீங்கி வேகம் எடுக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டி குறையும். விரிவாக்கம் செய்வது தொடர்பான ஆலோசனைகளில் ஈடுபடுவீங்க.
பயணங்கள் மூலமாக நல்ல ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலதிகாரிகளால் உத்தியோகஸ்தர்களுக்கு நன்மை உண்டாகும். சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. புதிய வேலை தேடுறவங்களுக்கு தகுந்த சம்பளத்தோடு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். குடும்பத்தில் உங்களுக்கு வாழ்க்கை துணை மூலமாக ஆதாயம் கிடைக்கும். உறவினர்கள் நண்பர்கள் மூலமாக தக்க தருணத்தில் உதவிகள் கிடைக்கும். வீடு மனை வாங்குறதுல தடைகள் இருந்தால் கூட அந்த எல்லா தடையும் அகன்று போகும். பெண்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் விலகும். கலைத்துறையினருக்கு வீண் விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கி சென்று விடுவது நல்லது. அரசியல்வாதிகள் கடின உழைப்பிற்கு பின் முன்னேற்றம் அடைவாங்க. மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். உங்களுக்கு பின்னால் உங்களை பற்றி புறம் பேசியவர்கள் உங்களிடம் சரணடைவாங்க அப்படின்னு தான் சொல்லணும். எதிலுமே உங்களுக்கு எச்சரிக்கை ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லணும். குடும்பத்தில் நீங்கள் மகிழ்ச்சியும் சுபிட்சமும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்க போகுது. கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு பிரச்சனைகள் உண்டாகலாம். ஆனால் அவையெல்லாம் பனி போல விலகும். உற்றார் உறவினர்களுடைய அன்பு ஆதரவும் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். இந்த வாரம் தடைப்பட்ட சுபகாரியங்கள் தடபுடலாக கைகூடி மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். சிலருக்கு தொலைதூரங்களில் இருந்து கூட நல்ல செய்திகள் வரும். பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். கடன்கள் அனைத்துமே குறைந்து சேமிப்பு பெருகும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வாரம் குடும்பத்தில் மரியாதை உங்களுக்கு கூடிதான் இருக்கும். உங்களுக்கு வார்த்தைகளுக்கு மதிப்பு இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசி நீங்கள் முக்கியமான முடிவுகள் எடுத்தால் அது பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் இந்த ராசிக்காரங்களுக்கு என்னென்ன பலன்கள் எப்படி அமையும், இதனால் எப்படியெல்லாம் வாழ்க்கையில் நாம் மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.